பாடி புகழ்வோம், பாடி புகழ்வோம், பரமனை பாடி புகழ்வோம்.
வணக்கம் மாதா தொலைக்காட்சி நேயர்களே, paadi pugazhvom நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? நம்ம லைஃப்ல ஒவ்வொரு விஷயமுமே நம்ம எப்படி சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றோம்? கடவுள் இருக்காரு, அவர் எல்லாத்தையுமே பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு டீப் ஃபெய்த்னாலதான் இல்லையா? கடவுளுமே நம்மள ஒவ்வொரு நாளுமே அவ்வளோ அழகா எவ்வளோ அழகா ஒவ்வொரு விஷயத்துமே நம்மளை கைட் பண்றாரு. சோ அப்படிப்பட்ட இறைவனை நம்ம நன்றியோடு நினைத்து பார்க்கணும் இல்லையா? அவரை பாடி புகழாம இருக்க முடியுமா? சோ வழக்கம் போல உதகை மறை மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு பாரிஷ்ல இருந்தும் கொயர் மெம்பர்ஸ் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்துட்டு இருக்காங்க. சோ இன்னைக்கு எந்த கொயர் மெம்பர்ஸ் எங்க இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சோ சொல்லுங்க சார், எங்க இருந்து வந்திருக்கீங்க? நீங்க எந்த பாரிஷ்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் குன்னூர் புனித அந்தோனியார் திருத்தலத்திலேருந்து வந்திருக்கோம்.
Okay sir, very nice, welcome to our show.
Thank you.
அப்புறம் ஸோ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் சாங் என்னது சார், சொல்லுங்க.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் சாங் வந்து நாங்கள் சூஸ் பண்ணது வந்து உயிருள்ள வரை பாடுன்னு சொல்லி ஒரு சாங் சூஸ் பண்ணியிருக்கோம்.
பியூட்டிஃபுல். ஓகே, ஏன் அந்த சாங் ஏன் சூஸ் பண்ணிருக்கீங்க?
ஏன்னா இந்த சாங் எங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். எங்கள் பேரிஷில் அடிக்கடி நாங்கள் பாடுற சாங். திருப்பாடல் நூற்றி முப்பத்தொம்போதை வந்து சார்ந்து இந்த பாடல் வந்து வரும். அதோட லிரிக்ஸ் பிடிக்கிறதுனால இந்த ஃபர்ஸ்ட் சாங் எடுத்திருக்கோம் நாங்கள்.
ஓகே சார், உயிருள்ள வரை பாடுவேன். ஆம் நேயர்களே, கடவுள் நம்மள ஒவ்வொரு நாளும் எவ்வளவு அழகா பாதுகாத்து வராரு இல்லையா? அந்த மாதிரி நம்மள கடவுளை வந்துட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம புகழ்ந்துட்டே இருக்கணும். நம்ம உயிருள்ளவரை அவரை பாடிக்கிட்டே இருக்கணும். சோ இவர்களோடு இணைந்து நம் இறைவனை உயிருள்ளவரை paadi pugazhvom.
என் வாழ்வின் முதலே இயேசுவே, நான் வாழும் காலமெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன்.
உயிருள்ளவரை பாடுவேன், உயிருள்ள உம்மை பாடுவேன். உயிருள்ளவரை பாடுவேன், உயிருள்ள உம்மை பாடுவேன்.
நான் அமர்வதும் எழுவதும் அறிந்தவா,
அறிந்தவா,
பேசும் வார்த்தை பேசும் முன்னே தெரிந்தவா,
தெரிந்தவா. உயிருள்ளவரை பாடுவேன், உயிருள்ள உம்மை பாடுவேன்.
கருவில் என்னை வடித்தது
நீ நீ இயேசுவே,
பெயரை சொல்லி அழைத்தது
நீ நீ இயேசுவே.
கருவில் என்னை வடித்தது, பெயரை சொல்லி அழைத்தது, கரம் பிடித்து நடத்தியது
நீ நீ இயேசுவே.
இதுவரை என்னை காத்திருந்தாய்
நீ நீ இயேசுவே. நான் அமர்வதும் எழுவதும் அறிந்தவா, நான் பேசும் வார்த்தை பேசும் முன்னே தெரிந்தவா,
அறிந்தவா, தெரிந்தவா.
உயிருள்ளவரை பாடுவேன், உயிருள்ள உம்மை பாடுவேன்.
தோளில் என்னை தந்தது.
நீ நீ இயேசுவே,
தோல்வியிலே அழுதது.
நீ நீ இயேசுவே,
தோளில் என்னை சுமந்தது, என் தோல்வியிலே அழுதது. தொலைந்திருந்தேன் தேடியது.
நீ நீ இயேசுவே,
தொலைவினிலே தெரிந்து கொண்டாய்.
நீயே நீ இயேசுவே. நான் அமர்வதும் எழுவதும் அறிந்தவா,
அறிந்தவா.
நான் பேசும் வார்த்தை பேசும் முன்னே தெரிந்தவா,
தெரிந்தவா. உயிருள்ளவரை பாடுவேன், உயிருள்ள உம்மை பாடுவேன்.
உயிருள்ளவரை பாடுவேன், உயிருள்ள உம்மை பாடுவேன்.
நான் அமர்வதும் எழுவதும் அறிந்தவா,
அறிந்தவா,
பேசும் வார்த்தை பேசும் முன்னே தெரிந்தவா,
தெரிந்தவா.
உயிருள்ளவரை பாடுவேன், உயிருள்ள உம்மை பாடுவேன்.
எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் இல்லையா? நெக்ஸ்ட் சாங் என்னன்னு சொல்லுங்க.
தாய் போல தேற்றும் தெய்வம் நீரே.
Very nice, beautiful song. சொல்லுங்க, ஏன் இந்த சாங் சூஸ் பண்ணிருக்கீங்க?
இந்த சாங் பர்சனலாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் எப்போல்லாம் நான் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறேனோ அப்போல்லாம் இந்த சாங் ரிப்பீட்டடாக கேட்பேன். தென் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக. ஸோ நாங்கள் இந்த சாங் செலக்ட் பண்ணியிருக்கோம்.
Okay, nice. So தாய் போல தேற்றும் தெய்வம் நீரே. ஸோ இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இவர்களோடு இணைந்து நாமும் இறைவனை paadi pugazhvom.
லா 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 லா.
தாய் போல தேற்றும் தெய்வம் நீரே, ஒரு தந்தை போல் காக்கும் தெய்வம் நீரே, தோள் மீது தாங்கும் நண்பன் நீரே, என் எல்லாமும் நீரே.
தாய் போல தேற்றும் தெய்வம் நீரே, ஒரு தந்தை போல் காக்கும் தெய்வம் நீரே, தோள் மீது தாங்கும் நண்பன் நீரே, என் எல்லாமும் நீரே.
வாரும் வாரும் இயேசுவே, என் உள்ளத்தில் ஆறுதல் தாருமையா. வாரும் வாரும் இயேசுவே, என் உள்ளத்தில் ஆறுதல் தாருமையா. தாய் போல தேற்றும் தெய்வம் நீரே. துணையின்றி வாடும் என் துணையாகினாய், பலமின்றி வாடும் என் பலமாகினாய்.
துணையின்றி வாடும் என் துணையாகினாய், பலமின்றி வாடும் என் பலமாகினாய்.
அன்பாகி அருளாகி நிறையாசி தந்தாய்,
அன்பாகி அருளாகி நிறையாசி தந்தாய்.
உந்தன் பாசம் பெரிது ஐயா. தாய் போல தேற்றும் தெய்வம் நீரே.
தாய் போல தேற்றும் தெய்வம் நீரே.
விமர்சன அம்புகள் துளைக்கையிலே, விருட்சமாய் நான் என கரம் நீட்டினாய்.
விமர்சன அம்புகள் துளைக்கையிலே விருட்சமாய் நான் என கரம் நீட்டினாய்.
என்னை தேடி வந்து கண்ணீர் துடைக்கும்,
என்னை தேடி வந்து கண்ணீர் துடைக்கும்
உந்தன் பாசம் பெரிது ஐயா. தாய் போல தேற்றும் தெய்வம் நீரே, ஒரு தந்தை போல் காக்கும் தெய்வம் நீரே, தோள் மீது தாங்கும் நண்பன் நீரே, என் எல்லாமும் நீரே.
தாய் போல தேற்றும் தெய்வம் நீரே, ஒரு தந்தை போல் காக்கும் தெய்வம் நீரே, தோள் மீது தாங்கும் நண்பன் நீரே, என் எல்லாமும் நீரே.
வாரும் வாரும் இயேசுவே, என் உள்ளத்தில் ஆறுதல் தாருமையா. வாரும் வாரும் இயேசுவே, என் உள்ளத்தில் ஆறுதல் தாருமையா. தாய் போல தேற்றும் தெய்வம் நீரே.
ரொம்ப அழகா பாடுனீங்க. ஸோ இந்த சாங் பார்த்தீங்கன்னா ஒரு எவர் கிரீன் சாங் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ அதுல இருக்க லிரிக்ஸ் கூட, துணையின்றி வாடும் என் துணையாகினாய், பலமின்றி வாடும் என் பலமாகினாய். நம்ம யாருமே இல்லையே நமக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கிற டைம்லலாம் நான் உனக்கு இருக்கேன் அப்படின்னு ஆறுதல் சொல்ற ஒரே ஒருத்தர் நம்ம கடவுள் தான். அப்படிப்பட்ட இறைவனை பாடுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான சாங் எடுத்துட்டு வந்திருந்தீங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ இதே டிவைன் ஃபீலோட நெக்ஸ்ட் சாங் என்னன்னு சொல்லுங்க. சொல்லுங்க, நெக்ஸ்ட் சாங் என்னது?
நெக்ஸ்ட் சாங் என் தேவனே என் இறைவனே என் இனிய நேசனே.
வா, பியூட்டிஃபுல். ஸோ இந்த சாங் ஏன் சூஸ் பண்ணிருக்கீங்க?
இந்த சாங் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் இந்த சாங்கை சின்ன வயசுல இருந்தே எங்களோட பேரிஷ்ல நான் கேட்டுட்டே இருக்கேன். ஃபார் எவர் எல்லாருக்குமே இது ரொம்ப ஃபேவரட் சாங். இதுல இருக்க லிரிக்ஸ் எல்லாம் எனக்கு ஸ்பெசிஃபிக்கா ரொம்ப என்னோட உள்ளத்துல வந்து படும். ஏன்னா இறைவன் இல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இறைவனை நம்ம எப்பவுமே நம் கூடவே வச்சுக்கணும். அவர் இறைவனை நம்ம கூடவே வச்சிட்டோம்னா எல்லா வெற்றியும் நமக்கு வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு சாங்.
வெரி நைஸ். ரொம்ப அழகா சொன்னாங்க இல்லையா? ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு சாங் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அன்பான ஆண்டவர் நம் இறைவன், அவரே உயிருள்ள ஆண்டவர். அப்படிப்பட்ட இறைவனை இவர்களோடு இணைந்து paadi pugazhvom.
என் தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் நண்பனே, என் நண்பனே, என் இதயம் வாருமே.
என் தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் நண்பனே, என் நண்பனே, என் இதயம் வாருமே.
வா, விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா.
வா வா, விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா.
என் தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் நண்பனே, என் நண்பனே, என் இதயம் வாருமே. தண்ணீர் கண்ட மானை போல் தாவி நானும் வருகின்றேன்.
தண்ணீர் கண்ட மானை போல் தாவி நானும் வருகின்றேன்.
ஆன்மதாகம் தீரவே அள்ளி பருக விளைகின்றேன்.
ஆத்மதாகம் தீரவே அள்ளி பருக விளைகின்றேன்.
வா, விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா.
வா வா, விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா.
என் தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் நண்பனே, என் நண்பனே, என் இதயம் வாருமே. வருக தேவா வருகவே, வாழ்வை எமக்கு தருகவே.
வருக தேவா வருகவே, வாழ்வை எமக்கு தருகவே.
உம்மில் என்றும் வாழவே, உமது அருளை பொழிகவே.
உம்மில் என்றும் வாழவே, உமது அருளை பொழியவே.
வா வா விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா.
வா வா விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா.
என் தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் நண்பனே, என் நண்பனே, என் இதயம் வாருமே.
என் தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் நண்பனே, நண்பனே, என் இதயம் வாருமே.
வா வா விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா.
வா வா விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா.
ஓல்ட் is golden சும்மாவா சொல்றாங்க? எவ்வளோ ஒரு இனிமையான சாங். அதுவும் நீங்களும் ரொம்ப இனிமையா பாடுனீங்க. அதுவும் வா வா விரைந்து வான்னு நீங்க பாட பாட இந்த பிளேஸே அப்படியே காடோட ப்ரெசன்ஸால அப்படியே ஃபில் ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. Very beautiful. So சொல்லுங்க, நெக்ஸ்ட் சாங் என்னது?
உன்னருகில் நான் இருந்தால் அந்த பாடல் நாங்கள் பாடலாம் இருக்கோம்.
Okay, very nice. ஏன் இந்த சாங் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
அஹ், ஆண்டவர் நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய அன்பையும் அருளையும் நமக்கு தந்து வழி நடத்திட்டு வராரு. அதனால நாம இந்த பாடல்ல இருக்கிற ஒவ்வொரு வரிகளும் அஹ், அது நம்மளை வந்து வழி நடத்திட்டு வர அந்த ஒவ்வொரு தருணத்தையும் நினைத்து பார்க்கும்போது நாம வந்து ம- அவருக்காக மறைசாட்சியாவே வாழணும் அப்படின்ற அந்த ஒரு தூண்டுதல் இந்த பாடல் மூலியமா எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதனால இந்த பாடலை நாங்க சூஸ் பண்ணியிருக்கோம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஆம் நேயர்களே, கடவுள் என்ன விரும்புறாரு? நம்ம அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவரை ரொம்ப அதிகமா அன்பு செய்யணும் அப்படின்னு தான் நினைக்கிறாரு இல்லையா? சோ நம்ம அவருக்கு ப்ராமிஸ் பண்ணலாம், கடவுளே ஒவ்வொரு நாளும் நான் உங்க கூடவே இருப்பேன், உங்களே நினைச்சிட்டு உங்களுக்காக ஒரு மறைசாட்சியான வாழ்வு வாழ்வுன்னு சொல்லிட்டு அவருக்கு ப்ராமிஸ் பண்ணலாம். ஸோ இவர்களோடு இணைந்து நாம் இறைவனை பாடி புகழ்வோம்.
அசைவுறேன் அசைவுறேன் ஆதாரம் நீ என்றார் அசைவுறேன்.
உன்னருகில் நான் இருக்கும் ஒரு நொடி பொழுதும் ஒரு கோடி இன்பங்கள் என் இதயம் பாயும்.
உன்னருகில் நான் இருக்கும் ஒரு நொடி பொழுதும் ஒரு கோடி இன்பங்கள் என் இதயம் பாயும்.
ஒளி கீற்றாய் உன் பார்வை என்னை தொடும் நேரம், அனல் காற்றாய் உன் அன்பு என்னை சூழ்ந்து கொள்ளும். இதயமே பேசு, ஆதாரம் இயேசு. இதயமே பேசு, ஆதாரம் இயேசு. உன்னருகில் நான் இருக்கும் ஒரு நொடி பொழுதும் ஒரு கோடி இன்பங்கள் என் இதயம் பாயும். கண்ணுக்குள் கருவிழியாய் பார்க்கும் உன் பாசம் மண்ணுக்குள் சிறுவிதையாய் என்னை மாற செய்யும்.
கண்ணுக்குள் கருவிழியாய் பார்க்கும் உன் பாசம் மண்ணுக்குள் சிறுவிதையாய் இணை மாற செய்யும்.
எனக்குள்ளே மறைந்திருக்கும் உன் இதய பந்தம் உன்னோடு நான் கொள்ளும் மாறாத சொந்தம்.
இதயமே பேசு, ஆதாரம் இயேசு.
இதயமே பேசு, ஆதாரம் இயேசு.
உன்னருகில் நான் இருக்கும் ஒரு நொடி பொழுதும் ஒரு கோடி இன்பங்கள் என் இதயம் பாயும்.
என்னை விட்டு விலகாத உன் அன்பு தேடல் உன் அன்பின் சாட்சியாக மாறிடவே தூண்டும்.
என்னை விட்டு விலகாத உன் அன்பு தேடல் உன் அன்பின் சாட்சியாக மாறிடவே தூண்டும்.
என் பாதை பயணத்தில் சோர்கின்ற நேரம் அழுகின்ற தாயாக என்னை இன்று தேற்றும்.
இதயமே பேசு, ஆதாரம் இயேசு.
இதயமே பேசு, ஆதாரம் இயேசு. உன்னருகில் நான் இருக்கும் ஒரு நொடி பொழுதும் ஒரு கோடி இன்பங்கள் என் இதயம் பாயும்.
உன்னருகில் நான் இருக்கும் ஒரு நொடி பொழுதும் ஒரு கோடி இன்பங்கள் என் இதயம் பாயும்.
ஒரு கீற்றாய் உன் பார்வை என்னை தொடும் நேரம் அனல் காற்றாய் உன் அன்பு என்னை சூழ்ந்து கொள்ளும்.
இதயமே பேசு, ஆதாரம் இயேசு.
இதயமே பேசு, ஆதாரம் இயேசு. இதயமே பேசு,
என்ன நேயர்களே, ஃபோர் சாங்ஸ் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நம்ம ஷோ முடிய போகுதுன்னு ரொம்ப வருத்தமா இருக்கீங்களா? Don't worry, இவங்கள நான் திருப்பியும் இன்னொரு வாரம் கண்டிப்பா கூட்டிட்டு வரேன். அது வரைக்கும் இன்னைக்கு நம்ம கேட்ட பாடல்களை மறுபடியும் மறுபடியும் தியானிச்சுட்டே இருங்க. கடவுளை பாடி புகழ்ந்துட்டே இருங்க. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
பாடி புகழ்வோம், பாடி புகழ்வோம், பரமனை பாடி புகழ்வோம்.